கூப்பிடுறாங்க. நான் கோவிலுக்கு போகிறதுக்காக பண்ணலை, அப்படியே போயிட்டு வர வேண்டியதான். மேரா பெண் கோன் பூச்சரே. ஏன்னா திரு அண்ணா ஹிந்தி தெரியுமோ? அக்கா நைட்டு தூங்கும் போது சூடம் சுற்றி போடும். சரிடா வேலா, நீ சொன்னா கரெக்ட். திட்டலக்கா, நல்லா தான் இருக்கு மேக்கப். என்ஜாய். Thank you அபிமா. எந்த ஊர் நீங்க? ஹிந்தி ஹிந்தி மே கியா பாத் கர்னே பாத் கரோ மேரா பாய் சொல்லியிருக்காங்க அண்ணா. கோழி குஞ்சு சவுண்டு கேக்கு. இல்லை வரலடா இன்னும், இப்போதான் வருவான். அங்கேயே 9 மொழி பேசுவேன். அக்கா நான் சேனல். நீ சென்னையா? ஐயோ சேனல்னு படிச்சு விட்டேன், சாரி. நீங்கள் சென்னையா? Super super. சாப்பிட்டீங்களா? படிக்கிறீங்களா? மாலை வணக்கம். டீ ஆச்சுங்களா? திரு அண்ணா நீங்கள் 9 மொழி பேசுவீங்க, சூப்பர் அண்ணா. அக்கா திரு அண்ணாவுக்கு 7 லாங்குவேஜ் தெரியும். ஏன்னா நீ 7ங்கிற, அவங்க 9ங்கிறாங்க. கொஞ்சம் லைக் போடுறது. பாக்கியா சிஸ்டர், அபி சிஸ்டர் லைக் போடுங்க. ஏன் சிரிக்கிற வேலா? ஏன் சிரிக்கிற? பாட்டு போட்டாங்க, அதான் ஆடியோ கட் பண்ணேன். சாரி கோச்சுக்காதீங்க. சிரிக்கிறான் வேலா, ஆடியோ கட்டுக்கா. அதான் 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 பாட்டு போட்டாங்க கோவிலில். வேலன் தம்பி பேசுங்க, என்னிடம் கேளுங்க வேலன் சொல்லியிருக்காங்க. 2 விட்டுட்டேன் போல. ஆமாண்டா வேலா, 2 நம்பர் விட்டுட்டேன். லாங்குவேஜ் எவ்வளோ பெருசாக அவர் கற்று வச்சிருந்திருப்பாரு, தெரிஞ்சு வச்சிருப்பாரு. 2 விட்டுட்டேன். ரெங்கன் ஹாய் சிஸ்டர், வணக்கம். மாலை வணக்கம் ரெங்கன் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? துளசிராமன் ப்ரோ, நான் லைக்கு வந்த உடனே போட்டேன் sister. Thank you Bhagya sister. DP வைங்க, நீங்கள் சேனல் தானே. டிபி மாதிரியே தெரில, சப்போர்ட் ஐடி மாதிரி இருக்குது, சேனல் மாதிரியே தெரில. அக்கா எப்போவுமே 2 சூடம் சுற்றி போட்டு தூங்குங்க. ஏன்டா அப்படி சொல்கிற? பசங்களுக்கு மட்டும் சுற்றுவண்டா வேலா, வெள்ளி செவ்வாயில் போய் அப்படியே கோவில்லையும் காட்டுங்கக்கா. கோவில் இப்போ இல்லை, 7 மணி ஆகும். அப்புறம் கண் திருஷ்டிகளும் விழும். ஏன்டா நீ வேறு கண் திருஷ்டி விழுற அளவுக்கா இருக்கேன் அக்கா.
10 தானே ஆகுது. டிபி எப்படி வைக்கணும்னு தெரியலையா? அடக்கடவுளே. சிஸ்டர், யூடியூப்ல டிபி எப்படி வைக்கிறது சேனலுக்குன்னு சர்ச் பண்ணுங்க, சொல்லுவாங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. நம்பர் இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். 7 மணிக்கு கோவிலுக்கு இப்போவே மேக்கப்பா? ம். ஏம்மா, நான் சொன்னது புரியுதா இல்லையா அபிமா? நான் ரீல்ஸ் எடுத்தேன். நானும் ஹஸ்பண்டும் ரீல்ஸ் எடுத்தோம். அவங்க என் பையனை கூட்ட போயிட்டாங்க. சரி டைம் இருக்குது, குட்டீஸும் இல்லை, சரி லைவ் கொஞ்ச நேரம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவ் போட்டாச்சு. கோவிலுக்கு கூப்பிட்றாங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியும், மைக்கில் அனௌன்ஸ் பண்ணும்போது. சரிங்களா? மற்றபடி எதில் வேணாலும் போய் உண்டை கட்டி வாங்கிட்டு வர்றது உண்டு. வேலன் தம்பி ஃபோன் பண்ண தம்பி சொல்லியிருக்காங்க. திருநாட்டுடைய ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you so much Boopalan bro. சேலத்துலேருந்து எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? புதுசாக வந்து இருக்கலான்னா அதுதான் சிஸ்டர். என்ன சொல்கிறீங்க பாக்கியா சிஸ்? புரியலை. அப்புறம் மாமா இந்த மாதிரி பொம்மை போடுவார், பார்த்துக்கோங்க. ஆமாண்டா.